வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நேற்று வந்து அஸ்திவாரம் தோண்டும் வேலை நேற்று நடந்துச்சு திருச்சியில். இன்றைக்கி வந்து அஸ்திவாரம் நிரப்பும் வேலை இன்றைக்கி முடிந்து விட்டது. களை வந்து நம்ம கல்லுக்கட்டுக்கு எப்படி போடுவோமோ அதே மாதிரி ரேஷியோ அதே மாதிரி போட்டுக்கோங்க. கலவை நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வண்டி வர சொல்லி தான் அஸ்திவாரத்தை வந்து நம்ம நிரப்பணும். நம்ம போர் தண்ணி எவ்வளவு போர்ஸாக வந்தாலும் சரி, சப் மோட்ரு போட்டாலும் சரி, இந்த வண்டி தண்ணி மாதிரி நமக்கு ப்ரெஷர் கிடைக்காது. இது வந்து நல்லா ப்ரெஷர் கிடைக்கும். நல்லா தண்ணி வந்து நல்லா கீழே வரைக்கும் இறங்கி போகும். தண்ணி நல்லா அந்த குழி ஃபுல்லாக நிரம்பி மேலே வரைக்கும் வரும். வந்த உடனே எந்த இடத்துலலாம் தண்ணி நிற்கிதோ அந்த இடத்துலலாம் நல்லா கலவையை போட்டு விட்டுட்டு கேப் இல்லாமல் அடைச்சி விட்டுறணும். இப்போ நம்ம ஏற்கனவே கலவை போட்டிருக்கிறோம், இப்போ அலசி விட்டாச்சு. இது போன பிறகு திரும்ப வந்து நமக்கு கல்லாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறுபடியும் கலவையை போடணும். கலவையை போட்டு ஒன்று போல் கேப் இல்லாத அளவுக்கு ஃபில் பண்ணி விட்டுடலாம். ஓகே, இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி நின்றுச்சு. நிற்கிற இடத்துல ஃபுல்லாகவே கலவையை போட்டு ஃபில் பண்ணிட்டோம். Okay, thank you.